ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோ வந்து என்னென்னா, இன்றைக்கி நான் பண்ண வேலைகளை சின்ன சின்ன வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா. காலைல எழுந்திரிச்சோடனே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வளர்க்குற இந்த ட்ராகன் ஃப்ரூட் செடிகளுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினேன். ரொம்ப ஊற்றக்கூடாது, அதனால் கொஞ்சமாக ஊற்றி அதை வெளியில் வச்சுருவேன் வெயிலில். அப்புறம் டீ எங்கள் வீட்டுக்கார் போட்டு கொடுத்த டீ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கார் போடுற டீ. அந்த டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமையல் ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. சாதத்துக்கு தண்ணி வச்சு அது பாருங்கள், நல்லா தண்ணி ஆவி பறக்குது. இப்போது அரிசி போட்டு அது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கு இடையில வந்துட்டு புதுசாக நான் ஒரு அஞ்சரை பெட்டி வாங்கினேன். அஞ்சரை பெட்டி மட்டும் என்னன்னே தெரியல, சைடில் வாங்கி கொஞ்ச நாள் என்ன ஆயிடுது, சைடில் வந்து அப்படியே ஒடுக்குழுந்த மாதிரி ஆயிடுது, இல்லைனா ஒரு மாதிரி விரிசல் விழுந்த மாதிரி ஆயிடுது. அதனால் மறுபடியும் புதுசு இப்போ வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி எவ்வளோ நாளைக்கு வருதுன்னு பார்க்கலான்ட்டு வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லோ மோஷனில் கொட்டி விளாட்றது ரொம்ப நல்லா இருந்துச்சுனால போட்டிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு அடுத்து நான் லாஸ்ட்டு போட்டிருந்த ஒரு வெங்காயம் வடகம் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோ அந்த வீடியோவில் போட்டிருந்த வெங்காயம் வடகம் இங்கே பாருங்கள், காஞ்சி நல்லா ரெடி ஆயிடுச்சு. உருட்டி வைக்காமல் நான் உதிரி உதிரியாகவே போட்டுட்டேன். ஏன்னா இது வந்து இப்படி எடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணால் போதும். அதனால் இப்படி பண்ணுறது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பச்சை பயிறு வந்து பாயசம் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதை கொஞ்சம் வெயிலில் காய வச்சிடலான்னு எடுத்து காய வச்சிட்ருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு இது ரொம்பவே தேவைப்படும். அதனால் வந்துட்டு இந்த பேப்பர் டிஷ்யூ ரோல் இருக்குது பார்த்தீங்க, சாரி டிஷ்யூ ரோல் இல்லை டிஷ்யூ பேப்பரு, அதை எடுத்து நான் மறுபடியும் அந்த இடத்துல ரீஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா எங்கள் இதெல்லாம் பண்ணதுக்கு இடையில எங்கள் பாப்பா பண்ண வேலையை பாருங்கள். ஆல்ரெடி வேலை, இதில் டபுள் வேலை எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார் காலையிலே காயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் அதை எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு, ஏன்னா பாப்பா வச்சுருக்கும் போது இதெல்லாம் பண்ண முடியாது, அவங்கள தூங்க வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்ண முடியும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். அதனால் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். எப்பயுமே வாஷ் பண்ணுறது நல்லது. அப்புறம் வந்துட்டு அடை இருக்குது இல்லைங்களா, அடை நைட்டு செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்காக அதுக்காக என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுமோ அதெல்லாம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறினா போதும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. அப்புறம் ப்ரக்கோலி இருந்துச்சு. அந்த ப்ரக்கோலியை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போ கேட்டாலும் டக்குன்னு எடுத்து செஞ்சு கொடுத்துர்லான்னு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் எடுத்து நான் பிச்சு எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் எடுத்து அப்படி வச்சுருவேன் நான். அது மாதிரி கழுவாமல் வச்சுருங்க, கழுவுனா ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் இந்த டைம் அம்மா வந்து புளி கொஞ்சம் விதையோடயே கொடுத்தனால அதை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால புளி கரைசல் மாதிரி பண்ணிட்டேன். புளியை கரைச்சி நல்லா அதை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் திக்காயிருச்சுன்னா அதை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில். அப்புறம் நைட்டு எப்பயுமே படுக்க போகும்போது வந்து அஃபர்மேஷன் எழுதிட்டு படுப்பேன். எனக்கு பிடிச்ச அஃபர்மேஷன் இன்றைக்கி நான் எழுதியிருக்கேன், படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
You melt the ice behind my stone cold eyes.
okay friends, நிம்மதியாக தூங்குங்க, ஹாப்பியாக இருங்க.
I turn to ashes, but.